4 வயசு பொண்ணு வந்து கண்டபராண்டசன் பண்ணுறாங்க. 5 வயசு பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கண்டபராண்டசன் பண்ணுறாங்க. 4 வயசு பொண்ணு வந்து 15 நிமிஷம் பண்ணுறாங்க. 5 வயசு பொண்ணு 30 நிமிஷம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் இந்த ரெக்கார்டு யாரும் பண்ணலை. அவர் பிறந்தநாள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தாங்க அப்படின்னா கம்பு சுற்றுறாங்க. கம்பு போல கடப்பாரை கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கதி நம்ம கம்பு தான் சண்டை ஓட்டாங்க. அந்த கம்பு வளையாது. இப்போ வந்து பெருமை யூஸ் பண்ணுறாங்க. அது ஸ்கூல் ப்ராக்டிஸ்க்காண்டி மேலே அடிபட்டா வலிக்குங்கிறக்காண்டி கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம போர்க்கலையில் பயன்படுத்துறது என்ன அப்படின்னா நம்ம வேல்கம்புல வந்து பயன்படுத்துறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம கருங்காலி கம்பு, கருந்தோரை, வெள்ளைப்புலி இந்த மாதிரி கம்பு தான் பயன்படுத்துனாங்க. அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வந்து சண்டை ஓட்டாங்க. கடுமையான வாழை தூக்கி ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அந்த வாழலாம், அதை தூக்கி சண்டை ஓட்டாங்க. அப்படிப்பட்ட ஜீன்லேருந்து நம்ம ஜீன் வந்தோம். இன்றைக்கி நம்ம அந்த கம்பை வேணாங்கிறோம். அதனால நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா 6 கிலோ 100 கிராம் கொண்ட எடப்பாறை இருந்த கடப்பாறையை சுத்த விடுறோம். அதுங்க எவ்வளோ நேரம்னா நிற்காம 4 மணி நேரம். ஒரு தம்பிக்கு வந்து 11 வயசு, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான். இன்னொரு பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா 12 வயசு, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க, 8ஆவது படிக்கிறாங்க. அவங்களுக்கு பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வருது. அதை வந்து ரெகுலராக பண்ண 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 உடலும் பலமாகும், மனசும் பலமாகும், will power கூடும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களோ உடம்பு பலமாயிட்டா உள்ள வந்து பலமாகும். உடம்பு பலமாக உள்ள பலமாகாது. எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உடம்பு பலமாக்குங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனம்பு ஆலயம் தெல்லத்திருந்த சிவன் சிவனும் கள்ளப்பெரும் காணா மணிவிளக்கு எல்லாத்தையும் யோகம் தற்காப்புகளை எல்லாம் சொல்கிறது வந்து உடல் தான். உடம்பை பலம் பண்ணால் நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழலாம். எந்த ஒரு மனக்குறையும் இருக்காது. தைரியம் நம்ம வாழ்றதுக்கு கண்டிப்பாக தைரியம் முக்கியம். துணிவே
என்ன ரெக்கார்டு பண்ணுறாங்க இப்போ?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் உலகத்தில் யாருமே பண்ணாது சார். எல்லாரும் கம்பில் சுற்றி இருக்காங்க, 3 மணி நேரம் 11 மணி நேரம் சுற்றி இருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணுறது கடப்பாறை. முழுக்க முழுக்க வந்து வெயிட் 6 கிலோ 100 கிராம் கொண்ட கடப்பாறையை நிற்காம 4 மணி நேரம் சுற்றுறாங்க. இது உலகத்தில் இது வரைக்கும் யாருமே பண்ணலை சார். எந்த ஒரு நாட்டிலையும் இது வரைக்கும் பண்ணலை. அதனால சரி நம்ம பண்ணுவோம்னு பண்ணுறோம். அதே மாதிரி யோகாவும் அப்படித்தான். கண்டப்ப டான்ஸ் வந்து இது வரைக்கும் 4 வயசு பொண்ணு 5 வயசு யாரும் பண்ணலை. இவங்க தான் இப்போ புதுசாக பண்ணுறாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் திருமுருகன் சார். சிவனாசிரமம், சாயல்குடி.
Thank you. நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.